வணக்கம். தனியார் பேருந்துகளுடைய அட்டூழியங்கள் என்ன, அந்த அட்டூழியத்தால் எத்தனை உயிர்கள் பாதிக்கப்படுது, அவங்களுக்கும் இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கடையநல்லூர் பக்கத்தில் துரசாமியாபுரத்தில் நடந்த ஒரு 7 பேர் செத்து போயிட்டாங்க. அதில் குறிப்பாக ஒரு 5-6 பெண்கள் வேற. இது ஏன் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த தனியார் பேருந்துகள், ஒரு சில தனியார் பேருந்துகள் வந்து ரொம்ப ஆபத்தான முறையில் ஓட்டுறாங்க, அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் ஆகுது. கலெக்ஷன் அதிகமாக வாங்கிறதுக்காக கூட்டத்தை புலி மாதிரி அடைச்சிக்கிறாங்க, புலி மூட்டையில் அடைக்கிற மாதிரி அடைக்கிறாங்க, அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் ஆகுது. ஓவர் வேகம் போகிறாங்க, பாட்டு போட்டுக்கிட்டு காதே கேட்காத அளவுக்கு வண்டியை அவன் பாட்டு இயக்கிறாங்க, அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் ஆகுது. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து விருப்பப்பட்டு அதிகமாக ஏறக்கூடிய தனியார் பேருந்துகள் தான் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. சாலை சரியில்லை, வேகத்தடை இல்லை, டர்னிங் பாயிண்ட் வந்து குறிக்கல, இன்னொரு விஷயம் போதையில் இருந்தார், போன் பேசிக்கிட்டே போனார், எதையுமே வந்து அவர் கவனிக்கிறதே கிடையாது, வேகத்தை மட்டுமே குறிக்கோளாக வச்சு ஓட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. தனியார் பஸ்ஸுகள் இப்படி தான் இயக்கப்படுதா, இல்லை இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தனியார் பஸ்ஸுக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு டைமிங் கிடையாது. ஏன்னா தனியார் பஸ்ஸு 5 நிமிஷம் முன்னாடியே எடுப்பான், 5 நிமிஷம் பின்னாடியும் எடுப்பான். டைம் கீப்பர் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருப்பார். சீக்கிரம் எடுறா அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட என்ன பண்ணுவாங்க தெரியுமா? 10 நிமிஷம் கழிச்சு தான் எடுப்பான். 10 நிமிஷம் கழித்து அவத்தாலேயே ஊர்ந்துக்கிட்டு அப்போ ஒரு 5-6 பயணிகளை உள்ளே ஏற்றி, அதாவது இங்கே ஆல்ரெடி உள்ளே அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம், அப்போ இன்னொரு 5-6 பயணிகளை ஏற்றி உள்ளே நிறுத்திக்கிட்டு என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்ட் விட்டு நவரவே மாட்டான். வேகத்தை எடுத்தானா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, அதாவது வந்து அந்த பஸ் ஸ்டாண்டை தாண்டவர்களும் உள்ளே போவான், ஊர்ந்துட்டு போவான், அட்டை மாதிரி ஊர்ந்துட்டு வெளியே வருவான். அதுக்கப்புறம் அவன் வேகம் எடுக்கிற வேகம் இவ்வளோதான் கிடையாது. இந்த வேகத்தை எங்கே தெரியுமா காட்டுவான்? பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள வெளியே வரும்போதும் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போகும்போதும் தான் அந்த வேகத்தை காட்டுவான். அடுத்தது எங்கே காட்டுவான் தெரியுமா? தன்னை விட ஒரு வண்டி வேகமாக நம்மளை முந்திட்டு போயிருச்சுன்னா இந்த தனியார் பஸ்ஸுக்காரங்களுக்கு எப்படிதான் இருக்குமான்னு தெரியல, வேகத்தை மிதிச்சிருவான், எக்ஸலேட்டர் மேலே ஏறி நின்றுக்குவான். அந்தளவுக்கு வந்து பயங்கரமான வேலை செய்வாங்க. ஒரு சில டிரைவர்களை தான் நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்லலை. நீங்கள் தயவுசெய்து எல்லாரும் இந்த மாதிரி தான் நினச்சிக்காதீங்க. ஏன் போய் அவன் தனியார் பஸ்ஸில் ஏறுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தனியார் பஸ்ஸில் தான் பாட்டு போடுவான், தனியார் பஸ்ஸில் தாயா நல்லா ஜிகு ஜிகு ஜிகுஜின்னு லைட்டை போட்டுட்டு மின்னுவான், தனியார் பஸ்ஸில் தாயா போனால் 10 கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போகலாம். நீ கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறி உக்காந்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸுக்காரன் கரெக்டான சில்லறை கேட்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா 7 ரூபானா 7 ரூபா நீ கொண்ட போகலன்னா கவர்மெண்ட்டுக்காரன் கண்டக்டர் நீங்கள் மூஞ்ச பார்த்தே பேச மாட்டான். எங்கே பார்த்து பேசி திட்டுவானே தெரியாது, அந்த மாதிரி திட்டுவான். நீ என்ன பண்ணு தெரியுமா, 7 ரூபா கரெக்டாக சில்லறை கொண்டு போகணும் கவர்மெண்ட் ஆஃபீஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில். அதே மாதிரி நீ ப்ரைவேட் வண்டியில் போனேன்னு வச்சுக்கவேன், அவன் 10 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா அவன் வச்சுக்குவான். நீ இறங்கும் போது தான் அந்த 3 ரூபாய்க்கு கொடுப்பான், அது திட்டிக்கிட்டு தான் கொடுப்பான். இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்டாப்பிங் வர்றதுக்குள்ளேயே போய் கடைசி படிக்கட்டில் நம்ம நின்றுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த படிக்கட்டு வரும்போது நம்ம பக்கத்தில் போகலான்னு நினச்சிங்கன்னா கண்டக்டர் உடனே நம்மளை திட்டுவான். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த டைமிங் தான். அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு கால் மணி நேரம் லேட் பண்ணான் பார்த்தீங்களா, அந்த டைமிங் வந்து இங்கே எடுப்பான். இங்கே எடுக்கிற டைமை வந்து இந்த பயணிகளை இறக்கி விடுற வேகமும், இந்த பயணிகளுக்கு வந்து ஒரு சேஃப் இல்லாத ஓட்டுற ஒரு அபிவிருத்தமான ஒரு வேகமும், இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணம். ஒரு வாகனம் முன்னாடி வருதுன்னா அந்த வாகனத்தை வந்து நாம வந்து எப்படி பேஸ் பண்ணணும்னு தெரியாம, அதாவது வந்து 18லிருந்து 25 வயசு, 23 வயசுக்குள்ள இருக்கிற ஒரு ஆளை வந்து ஒரு டிரைவரா போட்டோம்னா அது எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆபத்து விளைவிக்கணும்னு நீங்க தான் யோசிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, தனியார் மயமாக ஆக்கப்பட்டதுனாலேயோ என்னவோ தெரியல, தனியார் முதலாளிகள் சம்பாதிக்கிறதுக்கு, இவங்க படிக்காசு அதிகமாக வாங்குறதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உயிர்களை வந்து சேதமாயிட்டு இருக்கு. குறிப்பாக இன்னும் அந்த இடத்துல நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முந்திக்கிட்டு போனது தான். அதாவது லாரியும் முந்திக்கிட்டு போகணும், எந்த வாகனமும் அந்த பஸ்ஸை தாண்டி போயிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு அதுதான் அவங்களுக்கு. அந்த மாதிரி போவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு முழுக்க முழுக்க தனியார் பஸ்ஸில் ஒரு சில பெண்களுக்கு, ஒரு சில பஸ் தான் சொல்கிறேன், எல்லா பஸ்ஸையும் நான் சொல்லல, பெண்களுக்கு உரிய மரியாதை அங்கே கொடுக்கப்படுதா இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெண்களை வந்து அது வயசான பெண்களாக இருந்துட்டாங்கன்னா அவங்க வந்து தம்பி மதுரைக்கு ஒன்று கொடு அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஏன் சத்தமாக கேட்க மாட்டியாம்மா, சத்தமாக கேட்க மாட்டியான்னு அந்த அம்மா கிட்ட ஏன் கேட்குறான்? அவனுக்கு காது கேட்கல, அவனுக்கு காது ஏன் காது கேட்கல? இங்கே தான் அனிருத்து பாட்டு காது கிழிக்கிற அளவுக்கு இப்போ ஆடிட்டு இருக்குல்ல, அவனுக்கு எப்படி கேட்கும்? அப்படி கேட்காத அளவுக்கு பண்ணுவான். ஏன்னா அது வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதனால நம்ம ஆளுங்களும் திருந்த மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பிரைவேட் வண்டியில் போனாதான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போய் சேர முடியும் அப்படிங்கிற ஒரு மன இதில் இருக்காங்க. அது அந்த நிலையில் இருக்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரைவேட் வண்டியில் போனோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி போய் சேர்ந்துடலாம், எந்த இடத்துக்கு போகிறதுனாலும் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி போனவங்க தான் இப்போ இப்படி போய் சேர்ந்துடுறாங்க. அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக ஒரு ரூட்டில் ஓடிட்டு இருக்கிற ஒரு வண்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரூட்டில் ஒருத்தன் மட்டும் தனியாக பஸ்ஸில் ஏறுவான். அவன் ஏறி அவன் வந்து கண்டக்டர் கம்முட்டு இருந்தா கூட அந்த புதுசாக ஏறுறான் பார்த்தீங்களா, அவன் 2-3 நாளைக்கு அந்த வண்டியில் வந்துட்டானா கண்டக்டர் கிட்ட பழக்கமாயிருவான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தான் கண்டக்டராகவே மாறிடுவான். கண்டக்டர் கம்முன்னு தான் இருப்பான், அவன் கண்டக்டர் ஆயிடுவான். கண்டக்டர் ஏன் உள்ளே போமா வெளியே போமா, ஆனால் அவன் புட் போட்டு தான் அடிச்சிட்டு இருப்பான். கடைசி வரல அந்த பஸ் விடுறது மேலே ஏற மாட்டான். இந்த மாதிரி சில கேரக்டர் இருக்கு. இதே மாதிரி தண்ணியை போட்டுட்டு ஏறுற கேஸ் இருக்கு. தண்ணியை போட்டு பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிற கேஸ் இருக்கு. அந்த பெண்கள் வெளியவும் சொல்ல முடியாம, அந்த கண்டக்டர்கிட்டையும் சொல்ல முடியாம, தான் என்ன பண்றதுன்னு தெரியாம மென்னுக்கிட்டு அந்த கஷ்டத்தையும் சகிச்சுக்கிட்டு போற பெண்கள் எத்தனையோ ஆயிரம் பேர் அந்த மாதிரி பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டத்து மேல கூட்டம் ஏற்றிக்கிட்டு அவ்வளவு வேகமாக பறக்கிறது தான் காரணம். இந்த தனியார் பஸ்களோட அட்டூழியம் வந்து இவ்வளவுதான் கிடையாது. அது இந்த ரூட்ல மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கு. ஒரு சில பேருந்துகள் மட்டும்தான் அந்த மாதிரி நடக்கு. மீதி ஒரு நார்மலா எல்லாரும் பஸ்கள் ஓட்டுறாங்க. எல்லா டிரைவரும் கெட்டவர்னு சொல்ல, எல்லா கண்டக்டரும் நான் கெட்டவன்னு சொல்ல. ஆனா ஒரு சில பஸ்ஸுகள் நீங்க அது வந்து அண்டர்லைன் பண்ணிக்கங்க. என்னடா தனியார் பேருந்து இந்த பேச்சு பேசுறானேன்னு நீங்க நினைக்க வேணாம். அது அண்டர்லைன் பண்ணிக்கங்க. தனியார் பேருந்துகள் ஒரு சில மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கு. அதே மாதிரி அந்த பஸ்ஸுக்குள்ள பர்டிகுலரான இடத்துக்கு நீங்க போகணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு நீங்க போறதுக்குள்ள உசுரை கையில் பிடிச்சிட்டு தான் போகணும். அந்த மாதிரி பஸ்ஸு டயர் வந்து தரையிலேயே படாது, அந்த மாதிரி தான் ஓட்டுவாங்க. குறிப்பாக நான் சொல்கிற எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு டு சேலம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை டு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து அந்த மாதிரி ஓட்டுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு டு கோயம்புத்தூர் போகிற பஸ்ஸில் ப்ரைவேட் வண்டியில் நீங்கள் ஏறி உட்காந்துட்டீங்கன்னா அவங்க எந்த மாதிரி பறக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜெட்டில் தான் போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பஸ்ஸில் போகிற மாதிரி தெரியவே தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 100 நிமிஷத்தில் கொண்டு போய் இறக்கி விட்றேன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி 100 கிலோமீட்டர் 100 நிமிஷம் இவங்களுக்கு ஒரு டார்கெட். அந்த மாதிரி ஹீரோ 100 அப்படின்னு இருக்கே, அப்போ அந்த மாதிரி வச்சிருக்காங்களே, அது எதுக்கு அவ்வளோ வேகமாக போய் அந்த டைமிங் கீப்பப் பண்ணுமா? ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போனால் ஆகாதா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கும் சொல்ல தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலங்களில் ஆம்புலன்ஸில் ஏறுனாதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி போனால் உயிரை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன். யோ, நீ ஊருக்கு தாயா போற, இது கல்யாணத்துக்கு போறியா? ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போய் யார் வேண்டானா? யோ, நீ லேட்டாக போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா? நாளை கல்யாண பத்திரிக்கையில் உன் பேர் லேட்டுன்னு போட்டுறக்கூடாது. நான் அதுக்கு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற ஆட்கள் வந்து இப்போ வந்து ஒருத்தன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான், கண்டக்டர் என்னன்னு எவன்டா அவன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறான்னு கேட்குறான். உடனே நம்ம டிரைவர் வந்து, ஏய் நான் தான்டா பேசுகிறேன் அப்படின்றான். ஓ, நீ தான் பேசுறியா, பேசு பேசு அப்படிங்கிறான். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அந்த சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ வந்து டிரைவரு இங்கே சுவிட்சை ஆன் பண்ணும்போது எடுத்து காதில் இப்படி வச்சானா இப்படி ஓட்டிக்கிட்டே பேசிட்டு போகிறான். அங்கே ஸ்டாப்பிங் வரலாம். ஸ்டாப்பிங் வந்தோடனே வச்சுட்டுமான்ட்டு வச்சிடறான் ஃபோனை. அந்த மாதிரி ஃபோன் பேசிட்டு ஓட்டுறவன், இந்த மாதிரி அறகுறையாக இருந்துட்டு ஓட்டுறவன், இந்த தண்ணியை போட்டுக்கிட்டு ஓட்டுறவன், இந்த பெண்களை சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு ஓட்டுறவன், இந்த மாதிரி ஆட்கள் வந்து இப்போ நிறைய பெருகிட்டாங்க. இன்னும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவே ஓட்டுவாங்க. ஒரு கண்டக்டர் வந்து எங்கேயும் போக மாட்டான், அந்த இதுலேயே தான் இருப்பான். அந்த குறிப்பாக அந்த கண்டக்டரும் ஒரு டிரைவரும் ஒரு பஸ்ஸுலேயே தான் குறிப்பாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவங்க ஒரு ஆளை செட் பண்ணிட்டான்னு அர்த்தம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பர்டிகுலரான அந்த பொண்ணு வரும்போது தான் அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா, அந்த பஸ்ஸுலேயே தான் இருப்பார். அவர் அங்கேயே தான் குடியிருப்பார், பல்ல விளக்குவார், சாப்பிடுவார், தூங்குவார், எல்லாம் பண்ணுவார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டக்டர் அந்த ஏரியா விட்டு போகிறான்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு அந்த ஏரியாவிலிருந்து வந்திருக்காது. இது வந்து இலசுகளுடைய மிகப்பெரிய ஒரு தாக்கம். அது வந்து நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற பசங்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற பசங்களாம் சின்ன சின்ன பசங்க தான். கண்டக்டராக இருக்கிறதும் டிரைவராக இருக்கிறதுனால சின்ன சின்ன பசங்க தான். அது வந்து ஒரு அனுபவசாலிகளை போட்டு இந்த மாதிரி வண்டி ஓட்டினா தான் அந்த வண்டி வந்து ஊர் போய் சேரும். இந்த மாதிரி சின்ன பசங்களை வச்சு ஓட்டுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏதுன்னே தெரியாமல் அதாவது வந்து ஒரு பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன காரணம் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. ஏன்னா பெரிய விஷயம் நடந்துடும். ஒரு உயிர், 7 உயிருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி 7 உயிர், அந்த 7 பேர்த்தோட கனவு என்னவா இருந்திருக்கும், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த குடும்பங்கள் என்ன பாதிப்புக்கு உள்ளாயிருக்கும், அதெல்லாம் நினைச்சு பார்த்து இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி வந்து மக்களை கொல்ற இந்த மாதிரி தனியார் பஸ்களை வந்து கொஞ்சம் சூதானமாக ஓட்டுங்க. அதே போல் கவர்மெண்ட் பஸ் மட்டும் சாதாரண விஷயம் நினச்சிடாதீங்க. என்னடா இவங்க தனியார் பஸ்ஸே பேசிட்டு இருக்கிறானே, கவர்மெண்ட் பஸ் எதுவும் பேச மாட்டேங்கிறானே நினைக்காதீங்க. கவர்மெண்ட் பஸ் பேசுறதுக்கு ஒரு நாள் பத்தாது, ஒரு வருஷமே ஆனாலும் அந்த கண்டினியூவாக அந்த கண்டென்ட் போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட குறை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா சில்லறை கொண்டு வரணும் கரெக்டாக. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஏறிட்டீங்க, எத்தனை மணிக்கு பஸ் எடுக்கணும்னு வந்து கண்டக்டர்கிட்ட கேட்டுறாதீங்க. அவங்க எள்ளுங்க வெடிச்சிடும் முகத்தில். அந்த மாதிரி ஒரு கோபத்தில் தான் உட்காந்துருப்பாங்க அவங்க 24 மணி நேரமும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ட்ரெஸ்ஸாக இருக்காங்களா? இல்லை. அவங்க வந்து பயணிகள் வந்து ஏதோ ஒன்று கேட்டால் அவங்க கோவப்படணும்னு ஒரு விவஸ்தை இருக்கா? இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தனியார் பஸ்ஸு கூட்டம் தள்ளிட்டு போயிடலாம், நம்மளுக்கு பின்னாடி சும்மா தானே வண்டி ஓடுது, அந்த கோபம் தான் அவங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பொறுமையாக தான் ஓட்டுவாங்க. என்னடா மாட்டு வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து கேட்பாங்க. இதெல்லாம் பொறுத்து தான் கவர்மெண்ட் வண்டி போகணும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இன்றைக்குமே அந்த போக்குவரத்து துறை வந்து நஷ்டத்தில் தான் போயிட்டு இருக்கு. நஷ்ட கணக்கு தான் அவங்க காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கவர்மெண்ட் வண்டி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. மகளிருக்கு ஒரு இலவசம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதையும் தாண்டி கவர்மெண்ட் வண்டிக்கும் நான் ஒரு 4 பேர் 10 பேர் போனீங்கன்னா அந்த மாதிரி அந்த கூட்டத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கவர்மெண்ட் வண்டிக்கு 4 பேர் போனீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் மனமகிழ்ச்சியாக அந்த பஸ்ஸை ஓட்டுவாங்க. அவங்கக்கிட்ட ஏகப்பட்ட குறை இருக்குது. இன்னொரு குறை, முக்கியமான குறை ஒன்று இருக்குது. தயவு செய்து மழை காலங்களில் பஸ்ஸில் போகிறவங்க உள்ளுக்குள்ளே உட்கார்றவங்க கொடை எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளிதான் மழை பெய்யுதுன்னு நினைக்க வேண்டாம், உள்ளுக்குள்ளேயும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும். நீ வந்து ஓரத்தில் உட்காந்து ஜன்னல் சீட்டு பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் போய் ஓரத்தில் உட்கார்ற பார்த்தியா, ஓரத்தில் உட்காந்துக்குவ, மழை வந்துச்சுன்னு வச்சுக்குவேன் உன்னை தாண்டி அடியில் நனைஞ்சிட்டு போயிடும் 3 பேர்த்துக்கும். அந்த மாதிரி இப்போ வந்து சிஸ்டம் எல்லாம் வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சிஸ்டம் எப்படி தெரியுமா, சவர் குளிச்சுக்கிட்டே போகலாம். நீங்கள் வீடு போகும்போது இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு காமெடியாக இருக்கும். இதெல்லாம் நிஜம், இதெல்லாம் நடக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு bus டிரைவர் வந்து ஸ்டேரிங்கை வந்து எடுத்து தோளில் மாட்டிக்கிட்டாரு. தோளில் மாட்டிக்கிட்டு இந்த கம்பி இப்படி பிடிச்சிட்டே ஓட்டிகிட்டு போகிறாரு. உண்மையிலேயே அதெல்லாம் டேலண்ட். இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேம் போர்டு மாற்ற மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். நேம் போர்டு வந்து நீங்கள் குறிப்பாக சேலம் போகணுன்றதுன்னு வச்சுக்கோங்களேன், துறையூர்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து துறையூர் தான் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக இருப்பீங்க. சேலம் ஏறு சேலம் ஏறுமா கிளம்பும் போது என்னங்க நேம் போர்டை மாற்றலன்னு சொன்னால் அப்புறமேல தான் போய் மாற்றிட்டு உட்காந்துருப்பாங்க. இதெல்லாம் நானே அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன். ஒரு சில கண்டக்டர் டிரைவர் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் கொந்தளிச்சிடாதீங்க. நான் ஒரு சில பேர்த்த தான் சொல்கிறேன். தப்பு யார் செஞ்சாலும் நான் வந்து தட்டி கேட்க வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். ஓகே, நன்றி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அதாவது வந்து ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகள் வந்து நம்மளே கடைபிடிக்கணும். அதை வந்து நிதானமாக பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.